வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கோதை நாயகி. தஞ்சாவூர் மாநகராட்சியில் பிறப்பு இறப்பு சான்றிதழ்கள் தபாலில் வழங்கும் சேவை துவக்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தின் முதன்முறையாக தஞ்சை மாநகராட்சியில் மேயர் சண் ராமநாதன் பிறப்பு இறப்பு சான்றிதழ்கள் தபாலில் வழங்கும் சேவையை துவக்கி வைத்தார்.
இன்னைக்கு நம்ம தஞ்சை மாநகராட்சி ஒரு புதிய திட்டத்தை அமல்படுத்தியிருக்கிறோம். நம்ம பிறப்பு இறப்பு சான்று எல்லாரும் வந்து பதிவு செய்து ஒரு வாரம் தாமதமாகும். அவர்கள் அலைந்து அருகில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊர்லேருந்தும் தஞ்சைக்கு வருகை தந்து அவர்கள் நேரத்தை எல்லாம் வீணடிக்காத விதமாக நம்முடைய தஞ்சை மாநகராட்சியில முதன் முதன் முதலாக முன்னெடுத்திருக்கிறோம். யாரும் அலைய வேண்டியதில்லை, நேரடியாக இங்கே பதிவு செய்தால் போதும். அதன் பிறகு அவங்க வீட்டுக்கே போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக அவர்களுக்கு வீட்டுக்கே வந்து சேர்ந்துவிடும். அது பிறப்பு சான்றாக இருந்தாலும் சரி, இறப்பு சான்றாக இருந்தாலும் சரி, வரியில வந்து பெயர் மாற்றம் செய்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இல்லம் தேடி அவர்களை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எப்படி அனைத்து திட்டங்களும் இல்லம் தேடி செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதே போல தஞ்சை மாநகராட்சி முதன் முதலாக நம்ம பிறப்பு சான்று, இறப்பு சான்று, வரி பெயர் மாற்றம் சான்று அனைத்துமே அவர்கள் இல்லத்தில் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பை தஞ்சை மாநகராட்சி முதன் முதலாக முன்னெடுத்திருக்கிறது.
வீடு வீடு தேடி சென்று கொடுக்க போகிறோம்.
ஆமா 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 வீடு தேடி ஒவ்வொரு வீட்டுக்கும் இதை யாரெல்லாம் பதிவு செய்கிறார்களோ, அவர்கள் பெயர் வைத்து அவர்கள் பதிவு செய்கிறார்களோ அவர்களுக்கு வீட்டுக்கு அவர்கள் எத்தனை காப்பி கேட்கிறார்களோ அந்த காப்பியும் நம்ம போஸ்டல் டிபார்ட்மெண்ட் மூலமாக, ரிஜிஸ்டர் தபால் மூலமாக அவர்கள் வீட்டுக்கு அவர்களோட சான்றுகள் சென்றுவிடும்.
இது தமிழ் தமிழக இது தமிழகத்திலே மற்ற மாநகராட்சியில இங்கே தான் முதல் முறையா?
இதனால வந்து கூடுதல் கட்டணம் எதுவும் வசூலிக்கப்படும்?
இங்க தஞ்சை மாநகராட்சி முதன் முத முதன்மையாக முதலாவதாக இதை முன்னெடுத்திருக்கிறோம்.
இதுக்கு கட்டணம் வந்து தனியாக வசூலிக்கப்படுதா?
இல்ல, இதனால கூடுதல் கட்டணம் எதுவும் வசூலிக்கப்படுமா?
யாருக்கும் எந்தவித கட்டணமும் கிடையாது, இலவசம்தான்.
தபால் செலவு தபால் செலவெல்லாம் சேர்த்து
தபால் செலவெல்லாம் தஞ்சை மாநகராட்சியே பார்த்துக்கொள்ளும்.
எத்தனை நாளில் சார் கிடைக்கும்?
சொத்து வரியில வந்து இது இதுவரைக்கும் முதன்மை இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம்.
முடியட்டும் இந்த
ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமான ரேஷியோ, ஒவ்வொரு மா மாநகராட்சி ஒவ்வொரு விதமான வசூல் என்று இருக்கிறது. பன்னெண்டாம் தேதி நடைமுறைப்படி தஞ்சை மாநகராட்சி பன்னெண்டு மூணு அன்று நம்முடைய இலக்கை தொடு இலக்கை தொட்டு அதிகமான ஒரு வரி வசூல்ல இருக்கிறோம். அதனால ஒரு சிறந்த ஒரு சூழல் முதன்மை இடம் வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம்.
இந்த சான்றிதழ் எத்தனை நாளில் போய் கிடைக்கும் உங்களுக்கு?
அதிகபட்சம் ஒரு வாரத்திற்குள் அதை வெரிஃபிகேஷன் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்கு. அது முறையாக அவர்கள் தானா என்றெல்லாம் ஆராய்ச்சி செய்து அவர்களை விசாரித்து விசாரணை செய்து அது சரியாக இருக்கும் பட்சத்தில் ஒரு வாரத்தில் ஒரு வாரத்திற்குள் அவர்கள் இல்லம் தேடி அந்த சான்றிதழ் கண்டிப்பாக சென்றடையும்.
ஒருவேளை அவங்க கைக்கு கிடைக்கணும்னா ரிட்டர்ன் இங்கே வந்துருவாங்க.
ஆஹ் யாருக்காவது அது மாதிரி கிடைக்காமல் இருந்தால் அவர்கள் நேரடியாக அலுவலகத்துக்கு வந்து வரவில்லை என்று சொன்னால் அதை ஆஹ், பரிசோதிக்க சௌரியமாக இருக்கும்.
இல்லை, இது ஆன்லைனில் வந்து ஃபியூச்சரில் ஆன்லைனில் கொண்டு வந்து ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கலாமா, செக் பண்ணிக்கலாம்?
இல்ல, ஆன்லைன்ல முதல் முறை பதிவு செய்யறது, அவங்களுடைய பெயர் சரியா இருக்கா என்பதை வெரிஃபிகேஷன் பண்றது, ஆஹ் அடுத்தது வந்து இந்த பிறப்புச் சான்றுக்கு என்ன பெயர் வைத்திருக்கிறார்கள் என்று பதிவு செய்வது என்பது இங்க வந்து பண்றதுங்கிறது முறை.
இல்லை, நான் கேட்குறேன் என்ன, ட்ராக் பண்ணிக்கலாமா இப்போ ஆன்லைனில்?
ஆஹ் உறுதியா உறுதியா
இப்போ வந்து போஸ்ட் ஆஃபீஸுக்கு கொடுத்துட்டோம், போஸ்ட்டில் போயிட்டு இருக்கு, இல்லை இந்த போஸ்ட் ஆஃபீஸில் வந்து அது இருக்குது, பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ஆன்லைன் ட்ராக் பண்ணிக்கலாமான்னு அந்த
ஆஹ் உறுதியா அதை பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதுக்கு ஏதாவது நம்பர் அது மாதிரி ஏதாவது எஸ்எம்எஸ் அந்த மாதிரி எஸ்எம்எஸ் ஏதாவது அனுப்புற மாதிரி இருக்கா
வருங்காலத்தில் கொண்டு வர முடியுமா?
இல்ல, எப்பொழுதுமே முறையா வந்து எஸ்எம்எஸ் மூலமா அவங்களுக்கு அனுப்பி தான் இங்க வர சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அப்ளிகேண்ட்?
அதனால அது பிரச்சனை இல்லை. இங்கேருந்து போஸ்ட் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு டெலிவரி ஆயிடுச்சு அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம அவங்களுக்கு மெசேஜ் மூலமா நம்ம தகவல் தெரிவிச்சிடலாம். அப்படி அதுல ஏதாவது தவறுதல் ஏற்பட்டா, அவர் கிடைக்க தவறினால் இங்க வந்து நேரடியா நீங்க பார்க்கலாம்.
ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.